வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு பூஜை அறை சம்பந்தமாக தான். பூஜை அறையில் சில பொருட்கள் செல்வ வளம் பெறணும், மகாலட்சுமி கடாட்சியம் நிலைச்சிருக்கணும். இதுக்காக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். அது வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம்தான். அதில் ஒரு விஷயம்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பூஜை அறையில் வந்து நாணயங்கள் வச்சுருப்போம். வெள்ளி நாணயம், தங்க நாணயம், சில்லறை காசுகள், இதை மாதிரியெல்லாம் வச்சுருப்போம். இது வந்து ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். கண்டிப்பாக வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த வீட்டில் பணம் மேல் மேலே பெருகணுங்கிறதுக்காக தான் இந்த சில்லறை நாணயங்கள்லாம் வைக்கிற பழக்கம் இருக்குது. இது தொண்டு தட்டு வந்துட்டே தான் இருக்கும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குடம் வச்சுருப்பாங்க. பூஜை அறையில் ஒரு குடம் வச்சு மஞ்சள் துணி கட்டியிருப்பாங்க. அதில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் காசு போட்டு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்கிற தன்மை இருந்துச்சு. அது ஏன் நான் அப்புறம் சொல்கிறேன் பின்னாடி. இப்போல்லாம் வந்து என்னென்னா, நம்ம ஒரு செம்பில் வச்சுருக்கோம், இல்லைன்னா கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுருக்கோம். அதை வந்து சில நேரத்தில் வந்து நல்லா ஓப்பனாக வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சு ஓப்பனாக வச்சு மகாலட்சுமி கடாட்சியம் நிலைச்சிருக்கணும், அந்த நாணயம் வந்து அப்படியே பார்க்கணும், வைப்ரேஷனை அந்த ஃபுல் வீடு முழுதும் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அப்படி ஓப்பனில் வச்சுருக்கோம். அது தப்பு கிடையாது. ஆனால் அதை பராமரிக்கிற முறையில் தப்பு நடந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நெகட்டிவ் கொண்டு வந்து சேர்த்துரும். ஓகே, இப்போ வந்து அந்த பூஜை அறைக்கு வச்சுருக்கோம், நாணயம் வச்சுருக்கோம் இல்லையா? அந்த நாணயத்தை நம்ம வந்து சில நேரத்தில் ஏதோ ஒரு அவசரத்துக்கு, ஒரு காய் வாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு சில்லறை இல்லைன்னு கொண்டு போய் எடுத்துடக்கூடாது. அது வந்து செய்யவே கூடாது. பூஜை அறையில் வைக்கப்பட்ட நாணயங்களை தேவை தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது. பூஜைக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். இல்லை அந்த நாணயம் சேர்க்கப்பட்டது எதற்காக, எந்த நோக்கத்துக்காக? சில நேரம் குலதெய்வத்துக்காக சேர்த்துருவோம். சில நேரம் வந்து இதை வாங்கணும், அதனால நான் எனக்கு வந்து சீக்கிரம் சேரணுங்கிறதுக்காக ஒரு நகை வாங்கணும், இந்த மாதிரி ஒரு சிலர் வீடு கட்டணும், பல நல்ல விஷயத்துக்காக நம்ம வச்சுட்டு வருவோம். அதை நம்ம தேவையில்லாத செலவுக்கு எடுக்கவே கூடாது. எடுத்து உடனே டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடாது. அதே போல் இந்த சில்லறை நாணயங்கள் வைக்கிறப்போ ரொம்பவே நல்லது. எந்த பூஜைக்கும் டக்கு டக்குன்னு அங்கே இருக்க சில்லறையை எடுத்து வச்சிடக்கூடாது. சில்லறை நாணயங்களை நம்ம வந்து ஊதுபத்தி காமிப்போம், சாம்பிராணி போடுவோம், சூடு ஏற்றுவோம். இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம்னா, பூஜை அறையில வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், நம்ம செல்வ வளம் பெருக்கணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். ஆனால் இதனால நம்ம இந்த திறந்து வச்சிருக்க நாணயத்துல ரொம்ப நாள் கண்டுக்காம விட்டுட்டா தூசி படிஞ்சிரும். இது நிறைய வீடுகள்ல இரு நடக்குது. தூசி படிஞ்சிட்டோம்னா கண்டிப்பா அதுல இருக்க நேர்மறை ஆற்றல் போய் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்த்துரும். எப்போதுமே வந்து காஞ்ச மலர்கள் எது வந்து அந்த சுபிட்சமா இருக்கணும். அந்த நாணயம் கூட நல்லா பளபளபளன்னு இருக்கணும். நோட்டு கூட வந்து ஒரு செல்லாத நோட்டெல்லாம் இது இருக்கட்டும் பூஜை அறையில் அப்படின்னு வைக்கவே கூடாது. நல்ல நல்ல பழ நல்ல புது நோட்டாக இருந்தால் ரொம்பவே விசேஷம். நல்ல புது நோட்டாக வைங்க. அதுலேயும் சில நம்பர்கள் வச்சோம்னா மேலே மேலே நம் பெருகிட்டே வரும். அதை நம்ம இன்னொரு பதிவில் பார்த்துடலாம், என்னென்ன மாதிரி நம்பரில் வந்து பூஜை அறையில் வச்சோம்னா பெருகிட்டே வரும், அந்த இடத்துல பணம் பெருகிட்டே வரும்ட்டு. சரி, சில்லறை காசுகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். சில்லறை காசுகளை வைக்கிறப்போ ரொம்ப கவனமாக வைங்க. அதை வைக்கிறப்போ வாரம் ஒரு முறையாவது அதை சுத்தம் படுத்தி வைங்க. நல்லா பளபள நல்லா அதை வந்து நல்லா உப்பு போட்டு மஞ்சள் போட்டு கழுவிட்டு திருப்பியும் வந்து நல்லா தொடச்சிட்டு வச்சிருங்க. ஏன்னா உப்பும் மஞ்சளும் சேர்றப்ப அதில் ஏதாவது உங்களுக்கே தெரியாமல் தூசி கீசி பட்டி எதிர்மறை ஆற்றல் வந்திருந்தா கூட அது கரெக்ட் ஆகிடும். அதனால தான் அந்த மாதிரி சுத்தம் பண்ணுறோம். சரி, ஓகேங்களா? கண்டிப்பாக வாரம் ஒரு முறை செய்ய முடியலன்னா ஒரு மாதம் ஒரு முறையாவது பூஜை அறையில வச்சிருக்க நாணயங்களை கவனத்தோட செஞ்சு, ஏன்னா அதில் பச்சரிசி சில நேரம் வச்சுருப்போம், அட்சதை வச்சு ஏலக்காய் வச்சு கிராம்பு வச்சு இந்த மாதிரி ஒரு வாசனை பொருட்கள்லாம் வச்சு பச்சை கற்பூரம் எல்லாம் வைக்கிறோம். வச்சு எதனால் வைக்கிறோம்னா அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் நேர்மறை ஆற்றல் வந்து செல்வ வளம் இருக்கணும்னு வைக்கிறோம். ஆனால் அதுவே தூசி படியை வச்சுட்டோம்னா நம்ம எதுக்காக வச்சோமோ அது நடக்காது, மாறா வேண்டாததுதான் நடந்துட்டு இருக்கும். ஸோ ஓகே, இந்த ஒரு வீட்டில் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது, பூஜை அறையில் வைக்கப்படும் நாணயங்கள் நல்ல சுத்தமாக பளபளன்னு இருக்கணும். அது வெள்ளி நாணயமாக இருந்தாலும் சரி, தங்க நாணயமாக இருந்தாலும் சரி, அது ரூபா நோட்டாக இருந்தாலும் சரி, கிழிஞ்சு போன நோட்டு, செல்லாத நோட்டு, இதெல்லாம் பூஜை அறையில் வைக்கவே வைக்காதீங்க. பூஜை அறையில் வைக்கப்படும் நாணயங்களும் பணமும் ரொம்ப வந்து மகா இறைவனுக்கு முன்னாடி வைக்கிறோம். அப்போ வந்து அது வந்து அது தெய்வீக சக்தியோடு அதன் மதிப்பு நல்லா இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம நல்லா இருப்போம். அதை வந்து நல்ல முறைகளுக்கு தான் நம்ம செலவு பண்ணணும். எந்த நோக்கத்தோட வச்சோமோ, ஒரு குலதெய்வத்துக்குன்னு வச்சோம்னா குலதெய்வத்துக்கு தான் அதை செய்யணும். மற்ற பூஜைகளுக்கு எடுத்து அந்த கா நாணயங்களை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்களை கடைபிடித்திட்டு வந்தோம்னாவே நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும், பணம் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. மிக்க நன்றி.